அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கேப்டன் வினோ. இன்னைக்கு ஒரு வீடியோ பற்றி பார்க்க போறீங்க. அது என்னன்னா, அதாவது கரையில் இருக்கக்கூடிய மிருகங்களுக்கு இருக்கக்கூடிய பேர் வந்து கடலில் வாழக்கூடிய மீன்களுக்கும் இருக்குங்க. அது என்ன மீன், அந்த மீன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து என்ன மீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் எங்கள் கன்னியாகுமரியில் சொல்லக்கூடிய சிலுக்கு மீன் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன். இந்த மீனுக்கு வந்து ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து ஒவ்வொரு விதமான பேர் வச்சுருக்கிறோம். அதாவது கன்னியாகுமரியில் வந்து சிலுக்கு மீனுன்னு சொல்லுவோம். இது கேரளாவில் பார்த்தீங்கன்னா உன்னி மேரி அப்படின்னு சொல்லுவாங்க. கோவாவில் வந்து இந்த மீனுக்கு வந்து ராணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வச்சுருக்காங்க. உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த மீனுடைய டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் தின்ன அனுபவத்தில் சொல்கிறேன். நீங்களும் அந்த மீனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த மீனை வந்து தோல் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்குங்க. இந்த தோலை கொஞ்சம் உரிச்சுக்கிட்டு பொரித்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சுட்டு சாப்பிடலாம். சுட்டு சாப்பிடும்போது முழுசாக தோலோடு தான் வச்சு தான் சுடணும். சுடும்போது அந்த தோல் தனியாக சதை தனியாக வரும். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன் வந்து. இந்த மீன் வந்து ரொம்ப விலை ஒன்றும் கிடையாது, ஒரு மீடியமான விலையில தான் இருக்கும். இந்த தம்பி இப்போ தூக்கி வச்சிருக்கிறது வந்து சீடி மீன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உங்கள் ஊரில் என்ன மீன் பேர் சொல்கிறாங்கன்னு இந்த மீனுக்கு பேரை சொல்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அடுத்ததாக என்ன மீனை தூக்க போகிறாருன்னா திரும்பவும் அந்த சிலுக்கு மீனை தான் தூக்குறாரு. இந்த சிலுக்கு மீன் வந்து இப்படி தான் இருக்கும். தயவு செய்து நீங்கள் மீனை பற்றி தெரியாதவங்க மார்க்கெட்டில் வந்து சிலுக்கு மீன் சொல்லிட்டு வேற ஏதாவது மீன்களை வித்துறக்கூடாது. இதுதான் ஒரிஜினல் சிலுக்கு மீனுங்க. நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறங்க. அடுத்தது என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நண்பர் வந்து ஒரு மிகப்பெரிய ஊழா மாதிரி இருக்கும். அதாவது ஊழா, இது ஊழால வந்து ஒரு அஞ்சு நாலு வகை அஞ்சு வகை உண்டுங்க. அதில் இது ஒரு வகை. இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. இந்த மீன் வந்து ஒரு ஏழு எட்டு கிலோ சைஸ் வரும். இந்த மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது முள் அவ்வளவா இருக்காது இந்த மீனில் வந்து சதை தான் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது வந்து எங்கள் கன்னியாகுமரியில் சொல்லக்கூடிய ஏத்தம்பழம் மீன் அப்படின்னு சொல்கிறோம். எதுக்காக இந்த மீனுக்கு ஏத்தம்பழம் அப்படின்னு சொல்லிட்டு பா பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிடைக்கக்கூடிய அந்த பழம் வாழைப்பழம் வந்து ஏத்தம்பழம் சைஸில் இருக்கும். அதுக்காக இந்த மீனுக்கு வந்து ஏத்தம்பழம்னு சொல்லிட்டு பேர். அடுத்தது இப்போ தூக்கக்கூடியது வந்து ஒட்டி, சப்பாத்தி, செருப்பு அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் சொல்லுவாங்க கன்னியாகுமரியில் வந்து. இந்த மீன் வந்து எதுக்காக ஒட்டினா, அந்த தலைப்பகுதியில் பாருங்கள் வரி வரியாக இருக்குது. இந்த கிரிப்பு வந்து நம்ம கையில் எடுத்தாலும் ஒட்டிக்கிறோம், போட்டு அது அடிப்பாகத்தில் ஒட்டிக்கிறோம், எதில் போனாலும் அப்படியே ஒட்டிக்கிறோம். அதுக்காக ஒட்டின்னு பேர். அடுத்ததாக இப்போ தூக்கக்கூடியது வந்து கடலில் வாழக்கூடிய முள்ளம்பன்றி, அதாவது காட்டில் வாழக்கூடிய முள்ளம்பன்றி இருக்குது, கடலில் வாழக்கூடிய முள்ளம்பன்றி இருக்குது. அது மீன், இது மிருகம். இதில் ரெண்டுல இதுதாங்க வித்தியாசம். ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக இதுக்கு பேர் வந்து கொரோனா வைரஸ். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோவிட் நைன்டீன் வந்த பிறகு இந்த கொரோனா வைரஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த பாலில் வந்து முள்ளு முள்ளாக இருக்கும். அதுக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசம் இல்லை. அதனால இந்த கோவிட் நைன்டீன் வந்த பிறகு இதுக்கு பேர் வந்து கொரோனா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ பேரை மாற்றிட்டோம். அடுத்ததாக இப்போ தூக்கக்கூடியது வந்து சாவாலா பீஸ், அதாவது இது ரிபன் பீஸ் இங்கிலீஷில். இந்த மீன் வந்து மஞ்சள் தண்ணி வச்சு கிழங்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட். இந்த மஞ்சள் தண்ணி இதுக்கு தான் இந்த சாவாலா மீன் வந்து ஸ்பெஷலுங்க. ஆனால் எல்லா மீன் சாப்பாட்டை பொரித்து சாப்பிட்லாம், குழம்பு வச்சு சாப்பிடலாம், நல்லா இருக்கும். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய சூற மீன். சூற மீனில் வந்து சின்ன சைஸு பொள்ளல். இது வந்து புளி மிளகு வச்சு சாப்பிடணுங்க. குழம்பு வச்சு சாப்பிட்றத விட புளி மிளகு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அப்படி ஒரு கிக்காக இருக்கும் இந்த மீனுக்கு உண்டு. இந்த மீனுடைய டேஸ்ட்டே தனி. மறக்காமல் இந்த மீன் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது ஓநாய் மீனுங்க. இது வந்து காட்டில் இருக்கக்கூடிய ஓநாய் எப்படி இருக்குமோ அதே ஷேப்பில் வந்து கடலில் வாழக்கூடிய ஓநாய் மீன். இது வந்து பாசி, கடலில் இருக்கக்கூடிய பாசிகளை தின்னு தான் வளரும். ஆனால் நான் இந்த மீன் வந்து சாப்பிட்டதில்லை. சாப்பிட்டவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது வந்து கடவிரால், அதாவது கடசீலா, மோரை இப்படின்னு சொல்லிட்டு இந்த மீனுக்கு ஒவ்வொரு பேர் உண்டு. உங்கள் ஊரில் என்ன பேருன்னு சொல்லுவாங்க இல்லை, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீன் பிரியாணி வைக்கிறதுக்காக இந்த மீனை வந்து நீங்கள் பிரியாணி வச்சு சாப்பிட்லாம். இது வந்து சீடி. இந்த சீடியை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த சீடி வந்து பொரித்து சாப்பிட்லாம், நல்லா இருக்குங்க. ஆனால் இது வந்து சின்ன சைஸ் வந்து அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி பெருசாக இருந்தால் தான் இந்த சீடி வந்து ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து என்ன மீன் தூக்குறாரு? கனவா தூக்குறாருங்க. இந்த கனவாயில் வந்து ஒரு அஞ்சு வகை உண்டு. இது வந்து இப்போ ஒரு தூக்கக்கூடியது வந்து ஸ்கிட்டு அப்படின்னு சொல்லுவோம். இது கொஞ்சம் ரேட்டு கூட. இந்த கனவா வந்து பொரித்து சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட். இதை வைக்க வேண்டிய முறையில் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இதை வந்து முதல்ல சாப்பிடும்போது என்ன செய்யணும்னா ரப்பர் திங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ரப்பர் மாதிரி திங்கிற மாதிரி இருந்தாலும் அதில் ஒரு டேஸ்ட்டு. கனவா சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணவங்க எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அடுத்ததை என்ன பண்ண போகிறாரு? இப்போ பார்க்குறது தான் வந்து கொரோனா, அதுதான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கொரோனா அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக பேர் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கொரோனா வரும்போது எல்லாருமே வீட்டுக்குள்ளே ஒளிஞ்சிருந்தோம், வெளியில் போனால் கொரோனா அட்டாக் பண்ணிருன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த பால், அதாவது இந்த கொரோனா அந்த பேத்தை முள்ளு பேத்தை வந்து கடலில் வந்து அதிகமாக வந்துருச்சுன்னு சொன்னால் அந்த டைம் வந்து எங்களுக்கு வந்து வலையில எல்லாம் மீனே படாதுங்க. ஏன்னா இந்த மீன் வர்றதுனால அந்த மீனுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குது. அதனால என்ன செய்யுதுன்னா இந்த பால், இந்த கொரோனா மீன் வந்து க தண்ணிக்குள்ள அதிகமாக வந்துட்டுன்னு சொன்னால் அந்த வேற மீன்கள் வந்து அந்த இடத்த விட்டு மாறி ஒதுங்கிருங்க. எதுக்காகன்னு சொல்லிட்டு எனக்கு சரியாக தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த பால் பார்த்தீங்கன்னா தெரியும் இது ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய உயிரை பாதுகாக்கிறதுக்காக. அதாவது வேற மீன், கடலில் வாழக்கூடிய மீன்கள் வந்து சின்ன மீன் வந்து பெரிய மீனை சாப்பிடும். அப்படி தூக்கக்கூடியதான் வந்து அந்த சின்ன மீனை வந்து பெரிய மீன் சாப்பிடும். அது சாப்பிடும்போது தன்னுடைய உயிரை பாதுகாக்கிறதுக்காக இந்த வால் வந்து முள்ளை விரிச்சிரும். முள்ளை விரிக்கும் போது அது வந்து சாப்பிட முடியாது. அதுக்காக அந்த மீன் போயிடுச்சு. இப்போ நானும் அந்த நெடுவா மீனை தூக்கி போஸ் கொடுத்துட்டு இருக்கிறேன். இது இந்த மீன் வந்து எனக்கு நல்லா பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க வந்து சமைச்சு தந்திருந்தாங்க, செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மீனை நான் வீட்டுக்கு கொண்டு போயிடுவேன். அதுக்காக நான் அந்த மீனை தூக்கி வச்சு போஸ் கொடுத்துட்டு இருக்கிறேன். இப்போ இந்த தொழில் வந்து நாங்கள் எங்கே பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவாவில் தாங்க. கோவாவில் வந்து தொழில் பண்ணிக்கிட்டு இப்போ நாங்கள் கரைக்கு போய்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அதாவது இந்த தொழில் வந்து கே கோவாவில் வந்து எல்லா போட்லையுமே பெர்மனண்டாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து போட்டை கரைக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். கேப்டன் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
என்ன போல வீடியோ பார்த்தீங்களா? பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது அந்த மீன்களுக்கு வந்து என்னென்ன பேர், அந்த மீன் வந்து சுவையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்த மீன்கள் சுவை எப்படி இருக்கும் சாப்பிட்டவங்க மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அதாவது Indian fisherman captain Vino Indian fisherman சொல்லிட்டு நான் சேனல் வச்சுருக்கேங்க. நிறைய பேர் நீங்கள் பார்க்குறீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க நம்ம சேனலை முத முதல்ல நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தால் கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை அமைக்கிட்டு நீங்கள் பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேப்டன் வினோ. நன்றி, வணக்கம்.